சிரிப்பு சிரிப்பாக தான் வருது எனக்கு, நினச்சாலே சிரிப்பு சிரிப்பாக தான் வருது. சரிப்பா, வாங்கப்பா. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? மணியாச்சு. ஆயா வந்து இன்னைக்கு வந்து என்ன செய்ய போகிறேன், என்னடா முக்காடு போட்டிருக்கேன்னு நினச்சிங்களா? நான் ஒரு முஸ்லீமாக மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன்ப்பா. அதனால் வந்து அப்படியே ச முக்காடு போட்டேன், அப்புறம் எடுத்துட்டேன். சரிங்களா? இன்றைக்கி வந்து வியாபாரத்துக்கு போகணும். வியாபாரத்துக்கு போயிட்டு அப்புறம் தீபாவளி வேறு வருது. தீபாவளி வருது. சரி, இன்னொன்று இதை சொல்லிக்கிறேன். பார்க்குற மக்கள் ஆயாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சூப்பர் ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ்ப்பா. நீங்கள் குடிக்கிற ஒரு டீ செலவுனாலும் போட்டு விடுங்கப்பா. உங்கள் காலை கையாக கும்பிட்றேன்ப்பா. தயவுசெய்து எனக்கு சூப்பர் ஷேர் போடுங்கப்பா. தீபாவளியெல்லாம் வருது, சம்பளம் வருமா என்னன்னு தெரியலை. சரிங்களா? நம்ம அதுக்குள்ளேயும் ரெடி பண்ணணும், ஏதாவது பண்ணணும். அப்புறம் தீபாவளிக்கெல்லாம் சரக்கு எடுக்கணும். இப்போ தான் யோசித்தேன், இப்போயே வாங்கி நம்ம பாக்கெட் போட்டு வச்சுக்கிட்டோம்னா தீபாவளிக்கு போய் சந்தை சந்தைக்கு போய் எடுத்துக்கொண்டு கொஞ்சம் விற்கலாம். அப்பப்போ வாங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. யார்கிட்டையாவது ஒரு பத்தாயிரரூபா கடை வாங்க போகிறேன். கடனை வாங்கி சீரகம் மிளகு எல்லாம் வாங்கி வச்சுக்கணும். பட்டை சோம்பு ஏலக்காய் எல்லாமே ரெண்டு ரெண்டு கிலோ வாங்கி வச்சுக்கிறணும். அது போதும், தீபாவளிக்கு ஒரு வரைக்கும் ஓட்டிக்கலாம். போட்டு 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 ஒரு பையில் எடுத்து வச்சுக்கிறணும். இது சீரகம், இது மிளகு, இது வந்து கடுகு, இது வந்து வெந்தயம், பட்டை சோம்பு கிராம்பு ஏலக்காய் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வச்சுக்கிறணும்ப்பா. வச்சுக்கிட்டு அப்படியே விற்று விற்கணும்ப்பா. அப்பப்போ போட்டால் முடியாமல் முடியாமல் போயிடுவோம். ஒரு ரெண்டு நாளைக்கு உட்காந்து பேக்கெட் போட்டோன்னா சரியாயிடும். சரிங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஆயாவை? ஆயா வந்து முடியாமல் போயிட்டேன், உண்மைதான், முடியாமல் போயிட்டேன், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் ஆயா வந்து பல தொழில்கார பொம்பளை, பல தொழில், எந்த தொழிலும் தெரியாமலாம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு தொழில் தெரியாது, வட்டிக்கு மட்டும் எனக்கு விட தெரியாது. வட்டிக்கு விட்டால் எனக்கு வரவே வராது, என்னை ஏமாற்றிடுவாங்க. ஒரே ஒரு நாள் வந்து ஒரு பத்தாயிரரூவா ஒருத்தருக்கு எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுத்தேன். அப்போ குடிசை வீட்டில் இருக்கும்போது கொடுத்தேன். அப்போ அந்த பையன் வந்து வட்டியே கொடுக்கல, என்னை இழிச்சுக்கிட்டு தரவே மாட்டேங்கிட்டான். எனக்கு என் குரல் தான் சாஃப்டான குரலை, குழந்த மாதிரி பேசுவேன், யார்கிட்டையும் படக்கு பிடக்குன்னு பேச தெரியாது. அதனால் அப்புறமேட்டுக்கு அவனை வட்டி வேணாம் ஒன்றும் வேணாண்டா, என் காசை மட்டும் குடுறா சாமி அப்படின்னு சொல்லிட்டு என் காசை மட்டும் நான் வாங்கிட்டேன். அவன் என்னை ஏமாற்றி கேட்டிருக்கான் போல, கொடுத்துட்டே வாங்கிட்டேன். மண் செம்மண் அள்ளி கூட நான் விற்றுருவேன். எப்படி செம்மண் இருக்குல்ல, அதை அள்ளிட்டு வந்து கூட உருண்டை பிடிச்சி பொங்கலுக்கு விற்றுருவேன். அப்படி ஒரு திறமைக்கார வாயாதே நான். நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த தொழிலும் தெரியாதுன்னு நினச்சிக்கிறாதீங்க. சில்வர் பாத்திரம் வாங்கணுமா, ஒத்தக்கடை போகணும். ஒத்தக்கடை போய் எடை போட்டு வாங்கினா ரொம்ப கம்மியாக இருக்கும். வேணுன்ற பாத்திரம் வாங்கலாம். வேறு சீரு சீரு கொடுக்குற எல்லா பாத்திரமும் நம்ம ஒத்தக்கடை இருக்குல்ல, யானை மலை ஒத்தக்கடை, அங்கே போகலாம். அப்புறமேட்டுக்கு இது காய் மார்க்கெட்டுக்கு மொத்த கடைக்கு போகணுமா, மாட்டுத்தாவணிக்கு போகலாம். போய் பார்த்து பார்த்து நல்ல பொருளாக வாங்கணும், ஏமாறக்கூடாது. அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் சாமான் வாங்கி விற்கணுமா, அதுவும் ஹோல்சேல் கடைக்கு நம்ம மீனாட்சி மங்கலக்கிட்ட போகலாம். சரிங்களா? நந்தி சிலைக்கிட்ட போகணும். அங்கே போனோம்னா வேணுன்றது பூரா ஹோல்சேல் கடை. ஊக்குலேருந்து ஊசியிலேருந்து இப்போ எல்லாம் பித்தான்லேருந்து நமக்கு என்னென்ன வீட்டுக்கு தேவையோ அத்தனை ஹோல்சேல் கடையில் விற்கிதுப்பா. சரிங்களா? பார்க்குறவங்க எல்லா பேரும் வெளியூர்காரங்களாக இருந்தாலும் அந்த மாதிரி போய் வாங்குங்க. அதுக்கப்புறம் ஜட்டி வாங்கணுமா? ஜட்டி குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ன ரேட்டுக்கு வாங்கலாம், ஹோல்சேல் கடையில் எப்படி வாங்கலாம், எந்த கடைக்கு போகலாம், எந்த இடத்துக்கு, மதுரைக்குள்ளே, வெளியே தெரியாது, மதுரைக்குள்ளே. சரிங்களா? ஆயாவுக்கு தெரியும். அதுவுமே கீழே வாசலில் நம்ம பத்து ஆய பத்து தூண் இருக்குல்ல, பத்து தூண் அதுக்குள்ளே போனீங்கன்னா எல்லாமே வாங்கலாம். பத்து தூணுக்குள்ளே எங்கே போனாலும் வாங்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் சேலை, சேலை இந்த சேலை இப்படி கண்ணில் பார்த்தோன்னே இது எவ்வளவு, நூறுரூவாயா ஐம்பது ரூபாயா இரநூத்தி ஐம்பது ரூபாயான்னு கண்டுபிடிச்சிடுவேன் நான். சரிங்களா? ஆ அதனால் வந்து நாங்கள்லாம் முதல் போட்டு ஜட்டியிலேருந்து பாடியிலேருந்து டவுசர்லேருந்து அப்புறம் சேலை, பட்டு சேலை, காட்டன் சேலை, ராணி சிலுக்கு, சுங்குடி சிலுக்கு, இப்படி எல்லா சிலுக்குமே பார்த்து வந்தவங்க தான் நாங்களும். எல்லாத்துலேயும் முதல் போட்டு எல்லாம் விற்று கிற்று ஓஞ்சு இப்போ வந்து ஓட முடியலை ஆட முடியலன்ட்டு சீரகம் மிளகு கருவாடு விற்றுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? எல்லாமே கம்மி விலை தான்ப்பா, கம்மி விலை தான். வேணும்னா கடனுக்கு ஆன்லைனில் கொடுங்க, கடனுக்கு வேணால் வாங்கிக்கிறலாம். ஏதோ இருக்கப்பட்டவங்க அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க. சரிங்களா? வீட்டுக்குள்ளேயே உட்காந்து பெட்டெக்ஸை தேய்க்காமல் கொஞ்சம் நடந்து நடந்து போங்க, கடைகளுக்கு போங்க, நினச்ச விலைக்கு நினச்ச கடையில் வாங்கலாம். இது வந்து யார் பற்றியுமே யார் வாங்கக்கூடாது வாங்கக்கூடாது வாங்க அப்படின்றலாம் பேசலை. இது ஒரு பொதுவான பொதுத்தளத்தில் நிறையா சண்டை வந்துக்கிட்டு இருக்கு. நிறையா ஏய் சேலை வந்து நல்லா இல்லை, கிழிஞ்சிருக்கு, ஓட்டையாக இருக்குது, எனக்கு திருப்பி கொடு, அதெல்லாம் முடியாது அப்படின்னு பெரிய சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. பொது வலைத்தளத்தில் நிறையா ஐடியில் சண்டை வந்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஏன் அவங்ககிட்ட வாங்குறீங்க? உங்களுக்கு வாங்க தெரியாதா? வேணும்னா கடனுக்கு வேணால் வாங்கலாம். ஒரு அஞ்சு நைட்டி எடுத்துட்டு நூறு நூறுரூவா போட்டு விடலாம். அப்போ வேணால் உங்கள் பொருள் பூரா விற்றுரும். இல்லையா கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அது ஸ்டாக் ஆயிடுச்சு, இது ஸ்டாக் ஆயிடுச்சுன்னு எத்தனை புடவைய மேலேயே சுற்ற முடியும்? நட்டம் தானே. அதனால் யோசித்து கொஞ்சம் ஐயோ ஏன் நீங்கள்லாம் நினைக்கிற மாதிரி துணியெல்லாம் எடுத்துலாம் விற்றா ஜெயிக்க முடியாதுப்பா, ஜெயிக்கவே முடியாது. அலையணும் அலையணும். அது வந்து ஏதோ சும்மா கொடுக்குறோம் இது கொடுத்து அப்படியே இது மாற்றி அதை மாற்றி ஏதோ நடக்குது போல் தெரியுது. சரி நடக்கட்டும் விடுங்க நமக்கென்ன. என்ன அதெல்லாம் துணியெல்லாம் எடுத்தெல்லாம் ஜெயிக்க முடியாது. தவணைக்கு வேணால் கொடுத்தாலும் முதல் எடுத்த காசை மொதல் வாங்கணும் அட்வான்ஸாக. அதுக்கப்புறம் நூறு நூறுரூவாயா கட்டுட்டு வாங்கினா நம்ம பொருள் பூரா விற்றுரும், நம்ம பொருளெல்லாம் இது பண்ணிடலாம். தேவையில்லாமல் நான் துணி விற்க போகிறேன், நான் நைட்டி விற்க போகிறேன்னு பேசாமல் போடிக்கிட்டு இருக்கிற வ வலைத்தளத்தில் ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு வர்ற வருமானத்தை சம்பாதிக்கிறத விடாமல் வாங்குறத பாரு. அடியே உனக்கு தாண்டி இது என்ன ஒழுங்கா உனக்கு தான் வீவர்ஸ் அல்லோ அள்ளுது கொட்டோ கொட்டுது வேணுன்றது வருது. தேவையில்லாமல் நம்ம அதை வாங்கி விற்க போவோம் இதை வாங்கி விற்க போவோம்னுலாம் தேவையில்லாமலாம் பண்ணாத. சரியா? நாங்களாம் எல்லாம் விற்று மழை பெஞ்சு ஓஞ்சு உக்காந்தவங்க. அங்கே விற்கிறோம்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து எடுத்து நம்மளே சுற்றி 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 கீழே ஓடணும். அப்புறம் வேஸ்ட்டு. அந்த சேலையை ஒரு தடவை கட்டிட்டோன்னா மறு தடவை எங்கே கட்டுறோம் நம்ம? அதனால் சொல்கிறேன், பார்த்து பத்திரமா வியாபாரம் பாருங்கள் மக்களே. அதெல்லாம் ஒன்றும் லாபம்லாம் கிடைக்காது. நம்ம நினப்பு பொழப்ப கெடுத்துட்டு போக வேண்டியதே. சரியா? அதனால் இருக்கிற புருஷன் பிள்ளைங்களை ஒழுங்காக வேலைக்கு அனுப்பிச்சி விட்டு அவங்ககிட்ட உட்காந்து காசு தின்னுக்கிட்டு சோறை காய்ச்சிக்கிட்டு பெட்டேக்ஸை பிறக்க பிறக்கன்னு தேய்ச்சிக்கிட்டு பேசாமல் உட்காருங்க. தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அப்புறம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த வேலை நல்லா இல்லை, அந்த சேலை நல்லா இல்லை, இந்த சேலை ஓட்டையாக இருக்குது, அந்த சேலை கிழிஞ்சிருக்கு, இந்த சேலை வீட்டு வேலைக்காரங்க கட்டுற மாதிரி இருக்குது, இந்த சேலை நான் நல்லா இல்லை, கலர் சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறையா சண்டை வந்துக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியாது. நிறைய ஐடியில் சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு நம்மளாம் போக வேண்டியது கடைக்கு, நம்ம வேணுன்ற கலரை போய் எடுத்துகிட்டு பேசாமல் போக வேண்டியதானே. இப்போ நான் எங்களுக்கெல்லாம் துணிமணி வாங்கி விற்க தெரியாமையா இருக்குது. எங்கள் ஒரு கட்டைப்பையில் வச்சுட்டு பத்து பாவடையை கொண்டு போய் விற்றா அழகாக விற்கும். பத்து பாவடை எடுத்தால் அழகாக விற்கும். உள்பாவடை முக்கியமாக வாங்குவாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. வியாபாரம் பார்க்குறவங்கள்ட்ட உங்களுக்கு ஒரு நுணுக்கம் சொல்லித்தரேன் கேளுங்க. நல்லவங்களோ கெட்டவங்களோ நான் ஒன்று சொல்லித்தரேன் கேட்டுக்கோங்க. சேலை வாங்கி விற்காதீங்க, அதில் லாபம் கிடைக்கும், வேணாம். சேலை வாங்கி விற்காதீங்க. ஜாக்கெட் பிட்டு உள்பாவடை அந்த மாதிரி வாங்கி வில்லுங்க. இப்போ தீபாவளி டைம் ஜாக்கெட் பிட்டு விதவிதமாக இந்த ஜ இது ஜமிக்கி வச்சு அது வச்சு இது வச்சுலாம் விற்கிற சேலை சட்டை அந்த மாதிரி வாங்கி வில்லுங்க. ஓரளவுக்கு எத்தனை வருஷம் சேலையாக இருந்தாலும் அந்த சேலைக்கு மேட்சிங் இருக்காது. அப்போ அதை பார்த்து பார்த்து எடுத்துக்கிடுவாங்க. அதுவுமே இப்போது ஆன்லைனில் கலர் தெரியுதா தெரியலையான்னு தெரியல. சரிப்பா, இது நமக்கு தேவையில்லாதது, யார் எப்படியோ விற்றுட்டு போகிறாங்க, சண்டை போட்டு போகிறாங்க. சரியா, நம்ம தொழிலை நம்ம பார்ப்போம். அதனால் வந்து செய்யும் தொழிலே தெய்வம்ட்டு நல்லா வணங்கிட்டு என் வீடியோவை முழுசாக பாருங்கள் எல்லா பேரும். சரியா மக்களே?